மரண தண்டனை விதிக்கிறான். என்ன பேச்சு பேசுறாரு பாரு அவரு. அந்நியன் ஆட்சியிலே வாழ்ந்தால் என் அன்னை தமிழ் வாழ்வதெப்படி? அவ கேக்குறான் பாரு, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல அவர் கேக்குறான், அந்த வெள்ளைக்காரன் கேக்குறான், அந்த ஆளுநர் கேக்குறான், தீரா உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன், நீ ஒண்ணு செய்ய, நீயே உன் நாட்டை ஆண்டுக்க, எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு படையை அனுப்பிடு, பாதுகாப்பு படையை. அதுக்கு பிறகு உன் நாட்டை நீ ஆளு, எங்களுக்கு 50 விழுக்காடு வரி அனுப்பிடு, ஒரு 50 விழுக்காடை வச்சு நீ ஆட்சியை செஞ்சுக்க அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா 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 என்ன சொல்றீங்களோ, தொரமா தொர என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கிறோம். தொர ஐயா ஐயா சாமி சாமி டேய். இந்த 4 சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்குறதுன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடியாரங்காலு குஷ்டரோய்காலெல்லாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டுல கூட 2 எலும்பு விழுமோ அங்கேயும் வாழ ஆட்டிடும். அது நாய் ஆட்டம், இது புலி. அது என்னதான் வாழாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். புலி புலியோட மோதுனா சரி, புலி அணில் எலி பூனை அது சிறுமையாயிரும், சிறுமையாயிரும்.
தீரனும் அவன் பேரனும் என்கிற எழுச்சியுரை பொதுக்கூட்டத்தில் மரண தண்டனை விதிக்கிறான். என்ன பேச்சு பேசுறாரு பாருங்க. அந்நிய ஆட்சியிலே வாழ்ந்தால் என் அன்னை தமிழ் வாழ்வது எப்படின்னு அவன் கேட்கிறான் பாருடா. இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல அந்த வெள்ளக்கார ஆளுநர் கேட்கிறான், உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன், நீ ஒன்னு செய்யு, நீயே உன்னோட நாட்டை ஆண்டுக்க, எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு படையை அனுப்பிடு, அதுக்கு பிறகு நீயே ஆளு, எங்களுக்கு 50 விழுக்காடு வரி அனுப்பிடு, மீதி 50 விழுக்காடை வச்சு நீ ஆட்சி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளன் இந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. சரி எஜமா, எஜமா என்ன சொல்றீங்களோ, துரை என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேக்குறோம் ஐயா சாமி சாமின்னு சொல்லும் போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் 2 சீட்டு என்று சொல்ல சீமான் சிரித்துக்கொண்டே கையெடுத்து கும்பிட்டு விட்டு, இந்த 4 சீட்டுக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையுமே, நக்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடிகாரங்காலி எது குஷ்டரோகம் காலி எதுன்னு தெரியாது, நக்கிட்டு போயிரும், அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எச்சு சோறு திங்கிறதுன்னு ஆகி போச்சுன்னா எந்த வீட்டுல 2 எலும்பு சேர்த்து விழுமோ அந்த வீட்டுல வாலாட்டிட்டு போயிரும். அது நாய் ஆட்டும், இது புலி, அது என்னதான் வாலாட்டினாலும் பார்த்து சிரிச்சுட்டு போயிரும். புலி புலியோட மோதனா சரி, அணிலு எலி பூனை கூட மோதனா அது சிறுமையாயிடும்னு சீமான் முதன் முதலாக திருமாவை விமர்சித்து பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.